அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்னொரு முக்கியமான, நேற்று நம்ம பார்த்தது சவுக்கு மரம் வளர்ப்பு பற்றி. இன்னும் நாம் என்ன பார்க்கலாம்னா, நிலம் ஃபுல்லாக வளர்க்குறதுக்கான குறுகிய கால பயிர்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமானது தேக்கு, வேங்கை, கருங்காலி, மருது, மகாகனி. இதை மட்டும் வச்சுக்கோங்க. இதில் இந்த மருது, கருங்காலிலாம் அனைத்து சூழ்நிலையும் தாங்கி வளரக்கூடியது. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வனத்துறை அலுவலகத்துக்கு போங்க, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கன்றுகளை வாங்க, நல்லாயிருக்கும். அதை போட்டுக்கங்க. நிறையா இடத்த நம்ம சும்மா வச்சுருக்கோங்க. அன்றைக்கெல்லாம் பார்க்குறேன், திருநெல்வேலி, விருதுநகர், அந்த கோவில்பட்டி, அந்த ச இது அங்கே நாங்குநேரி, சாத்தான்குளம், இங்கே காரைக்குடி பக்கத்தில் அறந்தாங்கி, நிலத்தை சும்மா போட்டு வச்சுருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், அதே நிலத்தில் ஒரு மரப்பயிரை வச்சா ஏதோ ஒன்று வளருதுன்னு வைங்க, அது நாலு காசுக்கு ச பிரயோஜனப்படும்ல. ஏன் அதை நம்ம வைக்க மாட்டேங்கிறோம்? அதுக்கு பெரிய அளவு தண்ணீர் வசதி இல்லைங்க. நம்ம அதுக்கான முறைகளை நம்ம பண்ணிட்டு நடவு செஞ்சிட்டோம்னா போதும், எந்த விதமான தொல்லை இல்லாமல் அதுவாக வளருங்க. முக்கியமாக மலையடிவாரம், ம நிலம் ரொம்ப சரிவானது, சரளை மண் காடு, மணல் காடு, ஒரு வரப்பு போட்டுக்கலாங்க. நிலத்துல வரப்பு போட்டுக்கலாம். வரப்பு போட்டுட்டு உள்ளே பயிர் வச்சுக்கிறது. வரப்பு போட்டுக்கிட்டோம்னா மழைக்காலத்தில் மழை பெஞ்சு அப்படியே மண் சேர்ந்து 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 அதுவே ஒரு தண்ணீரை பிடிச்சு வச்சுக்கிற ஒரு அமைப்பாக மாறிடும். விழுந்த இலைகள் நகராமல் அந்த தோட்டத்துக்குள்ளே விழுக விழுக அப்படியே ஒரு ஈரப்பதமாக அது வச்சுக்கிற ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்படிங்கிறப்போ உங்கள்கிட்ட அதிகமாக தண்ணீர் எதிர்பார்க்கிற அல்லது சத்துக்கள் எதிர்பார்க்கிற தன்மை அதுக்கு இருக்காதுங்க. நீங்கள் எங்கே தப்பு பண்ணுறீங்க தெரியுமா? நல்லா கவனம். இப்போ ஏற்கனவே வச்சுருக்கவங்க யாராவது என்ன தப்பு நினைப்பீங்கன்னா, எனக்கு சரியாக வளரலையே அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, ஒரு மரத்தை சைடை கழித்து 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 இந்த முனியில் மட்டும் ஒரு பத்து இலை ம வைக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க. இது எப்படி நியாயம்? இலை தான் உணவு தயாரிக்கும். அதானே சின்ன பிள்ளைகள் நம்ம படித்தது. இலை உணவு தயாரிக்குங்கிறப்ப இத்தினூண்டு இலையை வச்சுக்கிட்டு எப்படிங்க ஒரு ம மரம் உணவு தயாரிக்கும்? பத்தடினா கீழே இருக்கக்கூடிய நாலு அடிக்கு கிளை இல்லாமல் இருக்கணும், ஆறு அடிக்கு இலை இருக்கணுங்க. அப்போ தான் உணவு தயாரித்து மரம் பெருக்கும். நம்ம வீட்டில் பார்த்துருக்கோம்ல, வேப்ப மரம் பார்க்குறோம், புங்க மரம் பார்க்குறோம், எப்படி எப்படி இருக்குது அந்த மரம்? இவ்வளோ உயரத்துக்கு எந்த விதமான கிளைகளும் இல்லாமல் இருக்குது, அதுக்கு மேலே கிளை இருக்குது. அதனால தான் அந்த மரம்லாம் தூர் போயிடுச்சு, அவ்வளோ பெருசு இருக்குது. நீங்கள் ஏன் போட்டு நாளைக்கே விற்கிற மாதிரி கழிக்கிறீங்க?
எங்கே பார்த்தாலும் அந்த தப்பு தான் நடக்குது. வேலியோரத்தில் இருக்கிறதெல்லாம் இன்னும் நாளைக்கு விற்கிற மாதிரி கழிச்சு வைக்கிறது. கணு வரும்னு நினச்சி கழிக்கிறீங்க. கணு வராமல் நம்ம பண்ணிக்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருசாக வளர்ந்தா கூட மரத்தை க வெட்டினோம்னா அது கணு வந்து உள்ளே வராதுங்க. வெளிப்பகுதி தான். நம்ம எப்படியும் உள்ளே இருக்கக்கூடிய மரத்தை தான் வெட்ட போகிறோம், கிளை போன பகுதியை வெட்ட போகிறதில்ல. அதனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, விடுங்க, அது சரியாயிடும். நம்பிக்கையாக செய்யுங்க. நிலத்தை சும்மா போடாதீங்க. அல்லது ஏற்கனவே ஒரு நெல் தவிர வேறு பயிர்கள் போடக்கூடிய இடம் இருந்ததுன்னா வேலி பயிராக போடுங்க. முக்கியமாக வறண்ட பகுதியில் நாங்குநேரி, சாத்தான்குளம், இது என்ன ஆயிரம் ப நாலாயிரம் ஏழாயிரம் பண்ணை, அதுக்கப்புறம் அப்படியே இந்த சிவகாசி அப்படியே வந்தீங்கன்னா அந்த வெயில் உச்சமாக இருக்கக்கூடிய பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே கீழே. அதே மாதிரி மேலே வந்து பெரம்பலூர், நாமக்கல், தருமபுரி. என்ன பண்ணணும்? வேலியில் நீங்கள் வந்து மரப்பயிர் வளங்க. வளர்த்தீங்கனாலே அந்த நிலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வெப்பநிலை நார்மலாகிடும். நிலத்துக்குள்ளே இருக்க வெப்பநிலை நார்மலாக இருக்கிறப்ப, மைக்ரோ கிளைமேட் கரெக்டாக இருக்கிறப்ப உள்ளே எந்த பயிர் போட்டாலும் நல்ல வளர்ச்சி இருக்கும். குறைந்த தண்ணீரில் அதிகமான லாபம் வரும். செஞ்சு பாருங்கள், வள போடுங்க, நீங்கள் மரத்தை பண்ணுங்க, எந்த குறையும் வராது. பக்கத்தில் இருக்கவங்க நாலு பேர் நாலு விதமாக சொல்ல தான் செய்வாங்க. செய்யுங்க, அது உங்களுக்கு கூடுதல் வருமானம் செய்து கொடுக்கும். சரிங்களா? பார்த்துக்கங்க. இதை குறித்து மேலும் பேசலாம். சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. நன்றிங்க.